லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 இன்ச்சு பார்டர் வருங்க. சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னலான மீனாட்சி பச்சையில் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. அதில் லேடிஸ்க்கெல்லாம் ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒரு கலருங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள் கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ever green colour combination, Black colour காம்பினேஷனோட ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. உருவம் இல்லாமலும் இருக்குது. இது சூப்பரான மேங்கோ டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த கோல்டன் ஜரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்காங்க. நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பர்பிள் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறதுனால இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் போர்ஷனில் வந்து நிறைய பர்பிள் காம்பினேஷனோடு வச்சு கொண்டு வந்திருக்கோம். இந்த தைப்பூசத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து வியர் பண்ண இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்கும். இந்த வீக்கோட பெஸ்ட் கமெண்ட் வின்னர்ஸ் 2 பேர் அனௌன்ஸ் பண்ண போகிறோம். Welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் சுங்குடி காட்டன் சாரிலே லாங் பார்டர் மயூரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ், நிறைய டிஃப்ரெண்ட்டு கலர்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வீக்கோட பெஸ்ட் கமெண்ட் வின்னர்ஸ் 2 பேர் அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சுங்குடி காட்டன் சாரிலேயே லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நம்ம Sai Texல் போட்டிருக்கோம் ஆல்ரெடி. அதனால் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா pure cotton saree, Sungudi cotton சாரியில் வந்து உங்களுக்கு 100% பியூர் காட்டன் சாரியில் வர லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 இன்ச்சு பார்டர் வருங்க. சூப்பரான அழகான ஒரு கிராண்ட் கோல்டன் ஜரியில் வந்திருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்மால் சைஸ் பார்டர் வரும். இதில் ஹைலைட்டடே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாடி போர்ஷனுக்குள்ளே இருக்கிற இந்த கோல்டன் லைன்ஸ் இருக்குது இல்லைங்களா, இதுதான் ரொம்ப ஹைலைட்டடான ஒரு விஷயங்க இந்த கலெக்ஷன்ஸில். இது பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரி லைன்ஸ் வந்து ரொம்ப அழகாக இந்த பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. இது வந்து நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இந்த மாதிரி உங்களுக்கு சீர் முந்தி தாங்க வரும். இந்த முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. சீர் பல்லுல உங்களுக்கு இருக்குங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டர் என்ன கலரில் இருக்கோ அந்த கலர்லேயே உங்களுக்கு பல்லுமே வந்துடும். இது without blouse collection saree. Saree பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் வருங்க. உங்களுக்கு சாரியோட ரேட் வந்து 699 மட்டும்தாங்க.
Without blouse collections. நம்மக்கிட்ட இந்த கலெக்ஷன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குங்க. மேட்சிங் ப்ளவுஸ் எல்லா கலருக்குமே வந்து மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் நம்மக்கிட்ட ப்ளவுஸுமே அவைலபிள் இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் வருங்க. சாரியோட ரேட்டு 699. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ட்ரெடிஷ்னலான மீனாட்சி பச்சையில் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. அதில் வந்து நல்ல ஒரு ராணி பிங்க் கலரில் இருக்குங்க. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே 10 இன்ச்சு பார்டர் வருங்க. நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கு, இப்போ மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கு, இதுக்கெல்லாம் வந்து ஃபங்க்ஷன் வேர்க்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் 5.5 மீட்டர் வரும். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 699ங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து 150 வரும். ஆப்ஷன்ஸ் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பேபி பிங்க் கலர் நம்ம எல்லாத்துக்கும் லேடிஸ்க்கெல்லாம் ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒரு கலருங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள் கலர் காம்பினேஷனோடு வந்திருக்கு. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பேபி பிங்க் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குங்க. டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. எப்போ போட்டாலுமே டக்கு டக்குன்னு மூவ் ஆகக்கூடிய ஒரு கலருங்க. சூப்பரான ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனோடு இருக்குது. பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற 2 பேர்த்து வந்து இந்த வீடியோவில் நம்ம அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே பாருங்கள், மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸில் நிறைய நியூ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ஆரேஞ்ச் வித் பிளாக்கு இந்த காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. இந்த கலர்லாம் வந்து இப்போது வந்து ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு கலர், நிறைய கலர் பார்த்தீங்கன்னா இந்த டைம் நிறைய நியூ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், சாரீக்கு நம்மளுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. பிளாக் கலர் காம்பினேஷனோட ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. டிஃப்ரெண்ட்டான கலருங்க. இது வரைக்கும் நம்ம Sai Tex நம்ம போட்டதே இல்லை. அந்த மாதிரி ஒரு சூப்பரான கலராக இருக்குது. இது என்ன கலருன்னு எனக்கு தெரியல. கமெண்டில் வந்து இது என்ன கலருன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்டர் வந்து உருவம் இல்லாமல் இருக்குது. மேங்கோ வச்சு வந்திருக்குங்க. இன்றைக்கி கொண்டு வந்த கலெக்ஷன்ஸில் உருவம் இருக்கிறதும் இருக்குது, உருவம் இல்லாமலும் இருக்குது. இது சூப்பரான மேங்கோ டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோடு இருக்குது. நியூ கலர் இந்த டைம் இது வந்து புதுசாக வந்திருக்கு. மேட்சிங் ப்ளவுஸ் பாருங்கள், சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனோடு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் மேட்சிங் ப்ளவுஸ் வச்சு நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும்.
இன்றைக்கி ரெஃபர் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த லாங் பார்டர் மயூரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக்சடாக வந்து பாந்தினி, பத்திக் டிசைன் இதெல்லாம் மிக்சடாக இருக்கிற மாதிரியான ஒரு கலெக்ஷன். சுங்குடி காட்டன் சாரிலேயே உங்களுக்கு 100 கவுண்ட் சாரீங்க. இதெல்லாம் வந்து நம்ம Sai Tex ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோஸோட லிங்க்குமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. குரூப்லேயுமே நம்ம Sai Tex குரூப்லேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்திக் டிசைன் வருங்க. லாங் பார்டர்லேயே பத்திக் டிசைன். ஒவ்வொன்றுமே நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம வச்சுருக்கோம். உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு பத்திக் டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு டிசைனுங்க. இங்கே பாருங்கள், எந்த சாரீ வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 699 மட்டும்தாங்க. இது வந்து உங்களுக்கு பத்திக் பாந்தினி ரெண்டுமே மிக்சடாக வரும். இது வந்து பாந்தினி டிசைனில் வருங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கிராஸ் டிசைன்ஸில் வந்திருக்கும். சூப்பரான ஒரு மயூரி கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட்டு 699 மட்டும்தாங்க. டார்க் மெரூன், அதில் வந்து உங்களுக்கு ராணி பிங்க் கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். இந்த கோல்டன் ஜரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்காங்க. நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்த உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, ரொம்ப அழகாக இருக்குங்க. பட்டு சாரியே தோத்துரும் போல் இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்கள், இந்த கோல்டன் ஜரியுமே ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் யூனிக்கான ஒரு பார்டர் கொண்டு வந்திருக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டெம்பிள் டிசைன் மாதிரி கொடுத்து உள்ளே ஒரு மேங்கோ டிசைனும் வந்திருக்கு. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. இந்த மாதிரி டிசைன்லாம் நானே பார்த்ததில்ல, ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு. கலெக்ஷன்ஸ் கலர்ஸுமே டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நியூவாக கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 699 மட்டும். மஸ்டர்ட் எல்லோ வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோடு வந்திருக்குங்க. நிறைய இப்போ வந்து பர்பிள் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறதுனால இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்டர் போர்ஷனில் வந்து நிறைய பர்பிள் காம்பினேஷனோடு வச்சு கொண்டு வந்திருக்கோம். கீழுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைனோடு வந்திருக்குங்க. இது வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 699 மட்டும்தாங்க. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மேங்கோ டிசைன்ஸ் ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட்டாக வருது. நிறைய பேர் உருவம் இல்லாமல் வேணும்னு கேட்குறதுனால நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய உருவம் இல்லாமல் கலெக்ஷன்ஸும் கொண்டு வந்திருக்கோங்க. பர்பிள் கலரில் பல்லுமே வந்துருங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலரில் இருக்குது. சாண்டல் வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம ஸ்டார்டிங்கில் போட்டதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ்ங்க. நிறைய டைம் வந்து இது ரீஸ்டாக் போட்டு கேட்டிருந்தோம். நிறைய பேர் இது பார்த்தீங்கன்னா பல்காக வாங்கியிருக்காங்க இந்த கலெக்ஷன்ஸில். இந்த கலரில் பர்டிகுலராக சூப்பரான ஒரு லைட் வித் டார்க் கலர் காம்பினேஷனோடு வரும். ப்ளவுஸோட ரேட் வந்து 150 வருங்க.
பர்பிள் வித் நல்ல ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனோடு இருக்குங்க. நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா WhatsApp group link இருக்குது, நீங்கள் அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கலாம். WhatsApp group link வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குரூப் வந்து செப்பரேட்டாக ஒரு இதில் வந்து மிஸ்டேக்காக எப்படியோ சொல்லி எப்படின்னு தெரியல நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிடுறீங்க. அந்த மாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ணாமல் போய் நீங்கள் கம்யூனிட்டியில் போய் ஜாயின் பண்ணுங்கள். நம்மளுடைய Sai Tex WhatsApp குரூப்பில் போய் நீங்கள் கம்யூனிட்டியில் போய் ஜாயின் பண்ணிங்கன்னா தான் நம்ம வந்து நீங்கள் நான் போஸ்ட் பண்ணுற போஸ்டெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம் வாட்ஸ்அப் குரூப்லேயுமே. புதுசாக பார்க்குறவங்களும் போயிட்டு நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. பர்பிள் வித் ப்ரௌன் கலரில் இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். ஆனால் எல்லோ வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனோடு இருக்குங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வீக்கே வந்து நம்மக்கிட்ட எல்லோ கலர் சாரீ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து இந்த தைப்பூசத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து வியர் பண்ண இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்காங்க. நம்மக்கிட்ட எல்லோ கலரில் சுங்குடி காட்டன்லையும் சரி இந்த கலெக்ஷன்ஸ்லையுமே இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கூட நம்மக்கிட்ட வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை பல்காக வேணும்னாலும் நீங்கள் வந்து டைம் வந்து ஒரு 1 வீக் அந்த மாதிரி கொடுத்தாலும் நம்மளுக்கு என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும், உங்களுக்கு எவ்வளோ வேணும்னாலும் நம்ம வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி தருவாங்க. இது வந்து இந்த மாதிரி இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோவிலுக்கு இதுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் வந்து இந்த எல்லோ வித் க்ரீன் இதெல்லாம் இப்போ இந்த தைப்பூசத்துக்கெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 699 மட்டும்தாங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150. பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரீ இருக்குதுன்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எப்போவுமே நம்ம வீடியோவில் ரெகுலராகவே நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த வீடியோலுமே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் வந்து பெஸ்ட் கமெண்ட்ஸ் யாருன்னு செலக்ட் பண்ணுறதே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு நிறைய பேர் நல்ல கமெண்ட்ஸ் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய thanks. அந்த கமெண்ட்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 2 பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா செல்வி குமரேசன் 8203, தினேஷ் தினேஷ் 6044. இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம ஸ்க்ரீனில் இருக்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய அட்ரஸ் சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம சாய் டெக்ஸ்லேருந்து ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஃப்ரீ சாரீ அனுப்புகிறோம். லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்தோம். நிறைய நியூ கலர்ஸோட சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வீக்கோட பெஸ்ட் கமெண்ட் 2 பேரும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ பார்த்துட்டு அந்த வின்னர்ஸ் வந்து நம்ம ஸ்க்ரீனில் தெரியுது இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.